திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த வீடியோவானது வள்ளலார் பசித்த ஏழை விதவைகள் மற்றும் அன்னதான உதவி மையத்திற்கான வீடியோ. மீண்டும் சொல்கின்றேன், இந்த வீடியோவானது வள்ளலார் பசித்த ஏழை விதவைகள் மற்றும் அன்னதான ஏழைகளுக்கான பசித்த ஏழைகளுக்கான அன்னதான உதவி மையம். என் பெயர் EraiArul N. ஊர் பட்டிவீரன்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம், பின்கோடு 624211, தமிழ்நாடு, இந்தியா. என் செல் நம்பர் 99 43 58 65 58. என் செல் நம்பர் 99 43 58 65 58. ஜிபே எண் 99 43 58 65 58. வாட்ஸ்அப் எண் 99 43 58 65 58. இந்த அன்னதான திட்டத்திற்கு உதவி செய்பவர்கள் ஜிபேயில் பணமாகவோ அல்லது நேரிலோ தொடர்பு கொண்டு பொருளாகவோ கொடுக்கலாம். மற்றும் வள்ளலார் சம்பந்தமான அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு. இதோட தொடர்பு முகவரி இங்கே உங்களுக்கு காட்டுகின்றேன்.
இந்த முகவரியில் தொடர்பு கொண்டு தங்களால் இயன்ற அன்னதான உதவி செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். என்னால் உங்களுக்கு நன்மை கிடைப்பது சத்தியம் என்று வள்ளலார் கூறுகின்றார். எனவே வள்ளலாரை சிக்கன பிடித்து கொள்ளுங்கள். சன்மார்க்கத்தை சிக்கன பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை மறுமலர்ச்சி அடையும். அதோடு ஜீவகாருண்யத்தை சிக்கன பிடித்து கொள்ளுங்கள். எந்த நிமிடமும் ஜீவகாருண்ய சிந்தனையோடு செயல்படுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்பாக விளங்கும். இது வள்ளலார் கட்டளை. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.